என்ன பாட்டு பாட சொல்கிறாங்க. வச்சுட்டியா? எப்பா, என்ன ஊரில் இருக்கிறவங்க பாட்டு பாட சொல்கிறாங்க. நாங்கள் இருளர் கூட்டம், எனக்கு பொழைக்கிறதுக்கு இடம் இல்லை. நாங்கள் என்னங்க பண்ணுறது? இருளர் கூட்டம், நாங்கள் இருளர் கூட்டம். எங்களுக்கு பொழைக்க இடம் இல்லை, எங்களுக்கு உக்கார இடம் இல்லை. நீங்கள் பார்த்து விட்டீங்கன்னா தான் எங்களுக்கு இடம். நான் பாடுற பாட்டு பிடிச்சா லைக் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க ஐயா. அங்காள ஈஸ்வரியே, என் தாயே, அங்காள ஈஸ்வரியே, என் தெய்வம். பிடிச்சா லைக் போடுங்க, பிடிக்கலன்னா என்னை விட்டுருங்கப்பா. அடிங்க அள்ளி தந்த வானம் தங்க இல்லவா, எனக்கு அள்ளி தந்த வானம் தங்க இல்லவா, யாரும் இல்லையா, நான் அனாதை நாயையா, அது யாரும் இல்லையா, எனக்கு அனாதை நாயையா, எனக்கு ஓடு வாச இல்லை, பங்கித்தன இடம் இல்லை, யாரும் இல்லம்மா, எனக்கு எவரும் இல்லம்மா, அதை கட்டி தரனே அனங்க இல்லம்மா, அது கட்டி தரனே எனக்கு அனாதை இல்லம்மா. அது யாரும் இல்லம்மா, அது யாரும் இல்லம்மா, அது யாரும் இல்லம்மா, யாரும் இல்லம்மா. அடி வாயா கன்னியம்மா, உனக்கு கோயில் கட்டு. அடி வாயா கன்னியம்மா, உனக்கு கோயில் கட்டுற. எனக்கு ஓட வாச வந்ததே, எனக்கு ஓடு வாச வந்ததே, கோயில் கட்டுற. எனக்கு இடம் எங்கய்யா, எனக்கு தெரிய இல்லையே, எனக்கு ஓடு வாச எனக்கு தெரிய இல்லையே. நீ இல்லாமே நான் பிறந்த நாடம்மா, அடி நீ இல்லாமே நான் பிறந்த நாடம்மா, நான் அண்ணி அம்மா, நான் வணங்குறேன் ஐயா, அண்ணி அண்ணி தந்திலே உன்னை வணங்குறேன் அம்மா. நான் வணங்கினாலே உனக்கு ரோஜா மாலம்மா, நான் வணங்கினாலே உனக்கு ரோஜா மாலம்மா. அந்த ரோஜா மாலையில உன் பூ சோடிப்பேன், அந்த ரோஜா மாலையில உனக்கு பூ சோடிப்பேன், அந்த பூவை சோடிச்சு நான் வணங்கி வருவேன். அந்த ரோஜா பூவில் உன்னை வணங்கி வருவேன். அந்த வணங்கி வந்தாலும் உனக்கு ராளை மாலம்மா, உன்னை வணங்கி வந்தானே, உனக்கு அலரி மாலம்மா, எனக்கு ஏது இல்லையா, எனக்கு யாரு இல்லையா, எனக்கு யாரு இல்லையா, எனக்கு யாரும் இல்லையா. எங்க எல்லார் கூட்டத்தில நான் பிறந்து வந்தையா, இந்த எல்லார் கூட்டத்தில நான் பிறந்து வந்தையா. நான் பிறந்து வந்தாலும் எங்களுக்கு வீடு வாச எங்களுக்கு இல்லை தாயே. நாங்கள் கொல்லி மோட்டு நாங்கள் பொங்கி துண்டுறம்பா. நாங்கள் பொங்கி துண்ணாலும் அந்த ஈ கடிக்கும், அந்த ஈ கடிக்கும், அந்த எறும்பு கடிக்குமா. அது நீ தாயா, நான் வணங்கி வந்தையா, அது இல்லாம நான் வணங்கி வந்தையா. உனக்கு ரோஜா மாலம்மா, உனக்கு அலரி மாலம்மா, உனக்கு ரோஜா மாலம்மா, உனக்கு அலரி மாலம்மா. அந்த அலரி மாலையில் நான் அமர்ந்து வருவேன், ரோஜா மாலையில் நான் அமர்ந்து வருவேன். அந்த ரோஜா மாலையில் உனக்கு ரோஜா ரோவா, அந்த அலரி மாலை.